இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். கலைகளை பார்த்து ரசிக்க அனைவருக்கும் வழங்கப்படுகிறது ஒரு சிறந்த வாய்ப்பு. செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 18 வயதும் அதற்கும் மேற்பட்ட சிங்கப்பூரர்கள் 100 வெள்ளி மதிப்புள்ள எஸ்ஜி கலாச்சார சிறப்பு தொகையை பெறவிருக்கின்றனர். மின் சிகரெட்டுகளை வைத்திருந்தது, விற்றது ஆகிய குற்றங்களின் தொடர்பில் 28 வயது ஆடவர் ஒருவருக்கு இன்னும் கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் கோரியதை அடுத்து அவருக்கான தண்டனை விதிப்பை நீதிபதி தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார். Singapore இன் மூத்த அமைச்சர் லீ சியன் லூங்கிற்கு ஜப்பானின் ஆக உயரிய விருதுகளில் ஒன்று இன்று வழங்கப்பட்டது. ஜப்பானுக்கும் Singapore உக்கும் உள்ள இருதரப்பு உறவை வலுப்படுத்த உதவிய திரு லீக்கு Grand Cordon of the Order of the Rising Sun என்ற அவ்விருது வழங்கப்பட்டது. Singapore ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணம் செய்வோர் இனி நுழைவுச் சீட்டுகளை பெறவும் குறிப்பிட்ட சில விமானங்களில் இருக்கைகளை மாற்றிக்கொள்ளவும் கூடுதல் பயண புள்ளிகளை செலவிட வேண்டும். அது குறித்து Singapore ஏர்லைன்ஸ் நிறுவனம் இன்று அறிவித்தது. Singapore இல் இன்று நண்பகல் வாக்கில் வானில் தோன்றியது ஓர் அரிய காட்சி. நடுப்பகல் சூரியனை சுற்றி ஒளிவட்டம் வீசியது. இந்த காட்சி சமூக வலைதளங்களில் பலரை வியப்பில் ஆழ்த்தியது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasuடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக சர்வேஸ்வரி சரவணன்.